மங்கள ஒளி வீசும் தீபாவளி, சந்தோஷம் ஒளி வீசும் தீபாவளி, மங்கள ஒளி வீசும் தீபாவளி, சந்தோஷம் ஒளி.
சுரேஷ்குமார் சாருக்கு மிக்க நன்றி. தீபாவளி நல்வாழ்த்துக்கள். எங்களை மாதிரி இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்து உதவுறீங்க. இதுபோல் வருஷம் வருஷம் எங்களுக்கு கொடுத்து உதவுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும்.
வீசும் தீபாவளி. ஒளி வீசும் உலகமே இன்று உறவாக சேருமே. ஒன்றாக அனைவரும் சேர்ந்து கொண்டாடும் ஓர் தினமே. மனசெல்லாம் மத்தாப்பு, சொந்தங்களின் பொன் சிரிப்பு, பலவிதமான புது இனிப்பு, ஒளி திருநாள் இது சிறப்பு.
சுரேஷ் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த வணக்கம். இதுபோல் தீபாவளி நல்வாழ்த்துக்களுக்கு உதவி செஞ்ச ஏழை எளியோருக்கு உதவி செஞ்சவங்களுக்கு மீண்டும் மீண்டும் நீங்கள் இன்னும் மேலும் மேலும் உயரணும். பல்லாண்டு பல்லாண்டு நூறாண்டு வாழணும் ஐயா. சுரேஷ் அவர்களுக்கு நன்றி, வணக்கம்.